சரண்யா, எங்க அக்காங்க?
ம். இந்தா பக்கத்து வீட்டுக்கு துவைக்க போயிருக்கா.
பக்கத்து வீட்டுக்கா?
ம்.
ஏன் இங்கே தான் வச்சாண்ணே?
இந்த மோட்டர் கெட்டு போச்சுல, தண்ணி வரலைல, அதனால இங்க துவைக்க போயிருக்கா.
சரி சரி.
ம்.
அது அக்கா வந்துச்சுன்னா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு கிளம்பாதியா நாளைக்கு கிளம்பாதியான்னு.
ம்.
நமக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, நாளைக்கு காலைல ஊருக்கு போகிறோம்.
ஏன் திடீர்னு?
ஏன் திடீர்னா?
ம்.
அதுக்கிட்ட இருந்து மாட்டிக்கிட்டு நான் என்னென்ன கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியாதா?
என்ன கஷ்டப்படுறீங்க இப்ப அப்படி?
என்ன கஷ்டப்படுறேன்னா, வேலையாவது ஈஸியாக பார்த்துப்புடலாம்.
ஆ. ஆ.
அது காலையில் எழுந்திரிச்சா மனப்பாடம் பண்ணுங்குது, அதை டைலாக் பேசுங்குது, இந்த டைலாக் பேசுங்குது, விடிய விட மாட்டேங்குது. காலையில் காப்பி கொடுக்குற பேரில் அரை மணி நேரம் உட்காந்து அறுக்குது என்னைய போட்டு. இந்த கவலைக்காண்டியே நான் ஊருக்கு போயே ஆகணும். எனக்கு தெரியாது, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஊருக்கு போகணும்.
அப்படி என்ன கஷ்டம்? நானும் தான் நடிச்சிட்டு இருக்கேன், அப்படி ஒன்றும் கஷ்டமா இல்லையே.
உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும் என்னென்ன கஷ்டப்படுறேன்.
ம்.
இந்த மாதிரி படிச்சிருந்தா தான் நான் எப்பயோ நல்ல நிலைமையில ஒரு பெரிய ஆளாக இருப்பேனே.
ம்.
ஆமாம்.
சரி சரி விடுங்க, உங்ககிட்ட மனுஷன் பேச முடியுமா? நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன், நாளைக்கு கிளம்புவோம்.
சரி.
இந்தாங்க, உங்க அம்மா கூப்பிட்டுட்டே இருந்தா, போய் பேசுங்க.
ஏன்
என்னன்னு தெரியல, என்னன்னு கேளு.
இங்காரு, அக்கா வந்துச்சுன்னா சிக்னல் கொடு, சரியா?
ஆ சரி.
ஏங்க டீ போட்டுக்கிட்டு வரவா உங்களுக்கு? ஏன் உம்முன்னு இருக்கீங்க?
எனக்கு வேண்டாம் வேண்டாம், டீ வேண்டாம்.
ஏங்க என்னங்க ஆச்சு?
அதான் உன் தம்பி வந்திருக்காப்லயே, அவருக்கு போய் நல்லா ஹார்லிக்ஸ் போட்டு ஆத்தி குடு.
ஏங்க ஹார்லிக்ஸ் குடிச்சா அழகு கூடுன்னு சொல்லுவாங்கங்க. அதான் என் தம்பிக்கு கொடுத்தேன், கொஞ்சம் அழகா இருக்கட்டும்.
அப்ப நான் அழகா இருக்க வேண்டாம்,
நீங்க இயற்கையிலே அழகு மன்னன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்படியே சோப்பிங் போட்டுருவியே.
ஐயோ. சொல்லுங்க, ஏன் ஒரு மாதிரி இருந்தீங்க, என்னாச்சு?
எல்லாம் உன் மேல கோவம் தான்.
என்ன கோவமா?
உங்க வீட்டாளுங்க உன் தம்பி உங்க சொந்தம் யாராச்சும் வந்தாங்களாக்கு எப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிற. இதே எங்க வீட்டாளுங்க வந்தாங்கன்னா அப்படியே குளிர்காய்ச்சி வந்து படுத்துக்குவியே.
ஐயோ நான் அங்க செய்யறேன். அந்த நேரம் பார்த்து எனக்கு படக்குன்னு குளிர் காய்ச்சல் வந்துருது, தடக்குன்னு தடுக்கி விழுந்துடுறேன்.
அது எப்படி பாத்ரூம்குள்ள போகும்போது நல்லா போற, எங்க வீட்டாளு உட்கார்ந்து இருக்கும்போது திருப்பி வரும்போது கீழே விழுந்துட்டேன்ட்டு வரியா, எப்படி அது?
என்ன வலிக்கி விடுறதுக்கு நேரங்காலமா தெரியும், நாலு கிழமையுமா தெரியும், வந்துருது.
ஆஹ்
சரி விடுங்க, என் தம்பி என்னைக்கோ நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வர்றேன். அவன் வரையில நான் விழுந்து கிடந்தா சமைக்கிறது யாருங்க? அவனே என் கையில என் பக்குவ சமையல சாப்பிடணும்னு தானே வந்திருக்கா இவ்வளவு தூரம். உங்க அம்மா சமையல கூட பிடிக்காம என் சமையல புடிச்சு போய் வந்திருக்கா. புளிக்குழம்பு அவனுக்கு அப்படி பிடிக்குதுன்னு எங்க அம்மா சொன்னாங்க.
அதானே எனக்கும் தெரியல. நான் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனாலே ஆயிரத்தி எட்டு நொட்ட சாப்பாட்டுல சொல்ற உன் தம்பி உன் சமையலை எப்படி சாப்பிடுறாப்ல?
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஹோட்டல்காரங்களுக்கு எல்லாம் பக்குவம் பத்தலைங்க. என்கிட்ட கிளாஸ் எடுக்கணும் அவங்க எல்லாம் தெரியுமா? ஆஹ் வந்தவங்கள்ட்ட கேட்டு சொல்லுவோம். நமக்கு ஒரு ஹோட்டல் கடை தொடங்கினாலும் தம்பிய மேனேஜரா போட்டு நான் புளிக்குழம்பு வைக்கிறேன்.
ஆஹ் கூட ரசத்தையும் வச்சிரு, விளங்கிரும். உம்
ரசம் வச்சா புளிக்குழம்பு வச்சா ரசம் வைக்கணும்ல, அதுதானே முறை.
ஆமா ஆமா வைக்கணும் வைக்கணும். ஆமா ஆமா மொற மொறதான்.
ஆஹ் என் தம்பி நான் என்ன செஞ்சு போட்டாலும் சாப்பிட்டுருவாப்புல.
ஆஹ்
உங்க வீட்டாளுக நான் தண்ணியை காய வச்சு கொடுத்தா கூட அது ஒரு நொட்டை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் சமைக்கிறதே இல்லை. சமையல்ல இருந்து தப்பிக்கணும்னா என்ன செய்யறதுன்னு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு உட்காந்துடுறது.
ஓ, அப்ப நீ மனப்பூர்வம் வந்து எங்க வீட்டாளு வந்தாக்க சமையல்ல தப்பிக்கிறதுக்கு உட்காந்துக்கிற.
ஆஹ் அப்படி இல்ல, முடியாம வந்துருது இதே சாக்குன்னு உட்காந்துடுறதுன்னு சொல்ல வந்தேன்.
ஆஹ்
நீங்க எப்படி சொல்றீங்க, உங்கள்ட்ட இருந்தா சண்டையே வரும். நீங்க எப்படியே கணத்துல கையை வச்சுக்கிட்டு உட்காந்துக்க கோவப்பட்டுக்கிட்டு.
ம்.
நான் என் தம்பியை போய் பார்த்துட்டு வரேன்.
பாக்குறேன் பாக்குறேன், எத்தனை நாளைக்கு இந்த அக்கா தம்பி பாசம் நானும் பாக்குறேன்.
நாங்க சாகுற வரைக்கும் அப்படித்தான் இருப்போம். ஏன் உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? அக்கா தம்பி பாசம் ஒண்ணு கெட்டு போறது கிடையாது. நீங்களும் உங்க தங்கச்சி அம்மா எல்லாம் கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா, பாசமா இருக்கீங்களா? அந்த மாதிரிதான் நானும் என் தம்பி இருப்போம்.
என்னம்மா ஓயாம ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தியாம்ல என்ன?
இல்ல கோயில் கூட காப்பு கட்டியாச்சு, அதுதான் சொல்லலாம்னு உங்களுக்கு போன் போட்டேன்.
ஆ சரி சரி. என்னைக்கு இன்னைக்கு தான் இந்த திருவிழா போட்டிருக்காளா?
ஆமாப்பா, இன்னைக்கு போட்டிருக்காங்க.
ஆ
எப்ப கிளம்பிட்டு இருக்காங்க வர மாட்டீங்க?
இந்தா நீ சாயந்தரம் கிளம்பிட வேண்டிய.
இல்ல பொசுக்குன்னு கிளம்பிட்டீங்க, போய் பத்து நாள் இருக்க போறேன் அக்கா வீட்டுல இருந்து போனீங்க.
அட ஏம்மா இது நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுதுமா.
என்னப்பா ரொம்ப வேலை உள்ளதா?
அட வேலையானா கூட பரவாயில்லையே, வேலை கூட பார்த்துடலாமே. இது நம்மளை போட்டு டைலாக் பேசி நடி, இந்த வேஷம் போடு அந்த வேஷம் போடுன்னு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுதுமா.
என்னப்பா வீடியோல நீ அப்படி ஒண்ணும் வேஷம் போட்ட மாதிரியே நான் பாக்கலையே.
அட உன்னிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, அந்த அளவுக்கு பண்ணுது.
ஏன் எதுவும் முத்தி போச்சா?
ஏன் முத்தி போகல, பகலையானா நம்மளை போட்டு நடி நடின்னு டார்ச்சர் பண்ணுது. சாயந்தரமானா அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் யூடியூப்ல நடிச்சதை டிவியில போட்டுக்கிட்டு பாரு பாருங்குது. சரி அப்படி அதையாவது பார்த்துக்கிட்டு சரி ஏதாவது ஃபோன் வர்ற மாதிரி வெளியில ஃபோனை எடுத்துட்டு வந்தா ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறது. இந்த டார்ச்சலே பெரும் டார்ச்சலாக இருக்கு. நான் நாளை காலையில அங்கே ஊர்ல இருப்பேன். என்ன என்ன ஆ? எங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்கேன்ல, பேசுற போது இதே வேலையா உனக்கு? அட போறியா இல்லையா? எங்க அம்மாட்ட பேசினா உனக்கு பிடிக்காதே, வந்து நொய்யி நொய்யின்னு மூஞ்சி முகரையும் பாரு மலை குரங்கு மாதிரி.
எனக்கு என்ன?
போறியா இல்லையா? ஆ அம்மா ஊருக்கு கிளம்பி வர்றேம்மா. ஆமா பத்து நாள் இருக்கேன்னு சொன்னேன், பத்து நாள்லாம் இருக்க முடியாது, ஒரு நாள்ல நமக்கு தாக்கு பிடிக்காது. ஆமா இந்த என்ன ரசத்துல எல்லாம் தேங்காய் போடுது, ஏகப்பட்ட வேலை பார்த்து வைக்குது. புளி குழம்புன்னு ஒண்ணு வச்சிருந்துச்சு பாரு, வெறும் மிளகா பொடியும் தண்ணியும் மாட்டேன். நான் முழுங்க முடியாம முழுங்கிட்டு இருக்கேன், மாமா வலிச்சு நக்கிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல என்ன நினைக்க என்னைய, அத்தை நம்மளால இருக்க முடியாதுப்பா இங்க, நாளைக்கு கிளம்பி நான் ஊருக்கு வரேன். அடையாமா நீ அம்மா அக்கா நீ புளிக்குழம்பு வச்சிருந்துச்சு பாரு, அடே அப்பா அந்த மாதிரி நீ கூட வச்சிருக்க மாட்டேன், அவ்வளோ டேஸ்ட். டேஸ்ட்னாலும் டேஸ்ட் அந்த அளவு சொல்லவே முடியாது. மாமாலாம் பார்த்தா புறங்கை தேறு அளவுக்கு நக்குறாரு, அந்த மாதிரி டேஸ்ட். இந்த ஏ அக்கா ஆ இல்ல நான் பெருமையத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அம்மாக்கே இந்த மாதிரி வைக்க முடியாது.
தம்பி புகழாதடா அம்மா கிட்ட. அம்மா கத்துக்கலடா, ஒரு வாரம் வந்து என்கிட்ட இருந்தா கத்துக்கிட்டு போயிருமுடா.
அதுதான் அதுதான் நான் ஊருக்கு போயில என்ன பண்ற, ஒரு தூக்குச்சட்டி நிறைய புளிக்குழம்பு ஊத்தி தர்றேன், நான் அம்மா கொண்டே கொடுக்குறேன் சரியா?
ஏ அட சரிடா தம்பி, என் புளிக்குழம்பு உனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்துச்சுன்னா பார்சலே பண்ணி விடுறேன்.
ஆ அம்மா சரி சரி. ம்
சரி அம்மா தானே இங்க கொண்டா, நான் ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன்.
ஏம்மா என்னம்மா தம்பி இங்க வந்துதாம்மா நல்லா இருக்கியா, உன்கிட்ட கிறங்கி போயிட்டியாம்மா? ஆமா புளிக்குழம்பு நல்லா தின்னேன். ஐயோ ஏன் கேக்குற, ஒரு வேளையில நிறுத்திக்கிட்டேன் சாப்பாடு என்னன்னே தெரியல. ஆனா சூப்பரா இருக்குக்கா குழம்புங்கிறியா. சாப்பாடுதான் பயவுள்ள நிறையவே சாப்பிட மாட்டேங்குது, இத்தனை கொண்டுதான் சாப்பிடுது, என்னன்னே தெரியல. நீ சாப்பாடை கம்மியா போட்டு போட்டு அவன் வயித்தை கெடுத்துப்புட்டேன்னு நினைக்கிறேன். அதுதே முன்னாடி எல்லாம் அரை கிலோ அரிசியை மொத்தமா தின்னேன், இப்போ ஒரு கிளாஸ் அரிசியே ஒரு மாசம் திம்பியான் போல அம்பிடுத்தேன் திங்கிறியான் என் வீட்டுக்கு வந்ததுல இருந்தே. நீ வா, நான் எப்படி சொல்லி தர்றதுன்னு சொல்றேன்னா, வெள்ளைப்பூட உரிச்சு போடக்கூடாதுமா, நச்சு போடணும். ஹம் அப்புறம் அந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லெண்ணெய் ஊத்தி நல்லா வதக்கணுமா, அப்பதானே புளிக்குழம்பு வரும். அதனாலதான் தம்பி சொல்லியிருக்கேன். இன்னைக்கு புளிக்குழம்பு வைக்கட்டுமாடா தம்பி?
ஐயா அக்கா வேண்டாக்கா.
என்னடா மீன் எடுப்பேன்ன, அதுவும் புளிக்குழம்பு மாதிரி தானே இருக்குது.
மீன் மீன்
என்ன இதுக்கு சாம்பார் பொடி போடுவேன், அதுக்கு கொஞ்சோண்டு கருப்பட்டியை கரைச்சி ஊத்துவேன், அவ்வளவுதாம்மா. ஆஹ் சரி, நான் அக்கா தம்பிக்கிட்ட வச்சு கொடுத்து விடுறேன், சரியா?
புளிக்குழம்பாம் புளிக்குழம்பு. இது வைக்கிற புளிக்குழம்பே சாப்பிட முடியாது, இதுல வேற மீன் குழம்பா. இதுல வேற நாளைக்கு நான் ஊருக்கு போறேன், இந்த மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு அங்கனக்கு அங்கன ஓடி திரியிறதா? அத்தை வேண்டாம்பா, இந்த ஊரை விட்டு நீ நாளைக்கு கிளம்பியே ஆகணும். என்னெல்லாம் வச்சு காலம் தட்டாருவாரு. மாமாவுக்கு ஒரு பெரிய அவார்டே கொடுத்தாங்க. ஆமா.
சரிம்மா சரிம்மா விடுமா, நான் நான் கொடுத்து விடுறேன் சரியா? சரிம்மா. ஆ தே, என் தம்பி எப்படி சொன்னானோ என்னன்னு சொன்னானோ தெரியல, எங்க அம்மா புளிக்குழம்பு புளிக்குழம்புன்னு இருக்கு. என் தம்பிக்கு இன்னைக்கு எப்படியாவது புளிக்குழம்பு டூ வச்சு கொடுத்துடணும். நேத்து பீட்ரூட்டை போட்டு புளிக்குழம்பு வச்சு கொடுத்தோம், இன்னைக்கு என்ன போட்டு வைக்கலாம்? ஆஹ் தம்பி பறிச்ச பிளாப்பழம் இருக்கு, அதை போட்டு புளிக்குழம்பு வச்சு கொடுத்துடணும். என் தம்பி அசத்துறணும். இதாண்டா கேரளா ஸ்டைலு புளிக்குழம்பு.